குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும்.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 1/5/2024 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு வந்து போகிறார். இது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா 11வது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்தால் தான் மூத்த சகோதர சகோதரி மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலம் கிடைக்கும். சரி, இப்போ குரு பகவான் வந்து இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து இருந்தார். இப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து சுகஸ்தானம், வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டுக்கு வந்து போகிறார். கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனியில் வந்து கடுமையான ஒரு அமைப்பில் வந்து இருக்கிறாங்க. இதில் வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாங்க. இந்த சதய நட்சத்திரக்காரங்க தான் வந்து இப்போ கடுமையான ஒரு தொந்தரவில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து சனி பகவான் வந்து ட்ராவல் ஆவார். அது வந்து கொஞ்சம் கடுமையான அமைப்பு தான். கடுமையான ஒரு ஜென்மச்சனி அமைப்பில் வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சலில் தான் வந்து நீங்கள் இருப்பீங்க. இப்போ வந்து இந்த குருவுடைய நகர்வு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நன்மையை அளிக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய மேச ராசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆயிருக்கான். சுகஸ்தானம் அப்படிங்கிறது வண்டி வாகனங்களை குறிக்கிறது, தாயாரை குறிக்கிறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உங்களுடைய சுக மேன்மையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டுக்கு வந்து குரு பகவான் போயிருக்கனால வீடு வந்து ஒரு நல்ல வீட்டு குடி போகும்னு நினச்சிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல வீடு வந்து அமையும். அந்த தாயார் ஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் போயிருக்கனால தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து கன்னி ராசி வந்து பார்ப்பார். கன்னி ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8வது ராசியாக வந்து வரும். 8வது ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். இன்சூரன்ஸ் மூலிமா வந்து பணம் கிடைக்கிறது. அப்புறம் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. 8ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டாதி தோஷங்கள் வந்து வராது, விபத்து கண்டங்கள் இருக்காது, தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து இருக்காது. ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து விருச்சக ராசி வந்து பார்ப்பார். விருச்சக ராசி கும்பராசிக்காரங்களுக்கு வந்து 10வது ராசியாக வந்து வரும். இப்போ தொழில் ஸ்தானம், கௌரவ ஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால ஒரு சிலருக்கு வந்து தொழில் ரீதியாகவோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ வந்து கௌரவம், புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. என்னதான் ஜென்மச்சனி நடந்தாலுமே அந்த ஜென்மச்சனியில் ஜென்மச்சனியில் வந்து வேலை சார்ந்த விஷயங்கள் வந்து கடுமையான தொந்தரவுகளை கொடுத்தாலும் இப்போ 10ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. தொழிலில் வந்து நீங்கள் எப்பவுமே உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால தொழிலில் வந்து நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து நல்லது. என்ன இருந்தாலும் 10ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். குரு பார்வைக்கு கோடி குற்றம் நிவர்த்திங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதன் அடிப்படையில் 10ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது கெடு பலன்கள் இருந்ததுன்னா அது வந்து இனிமேல் நன்மையான பலனாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சுகஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து மகர ராசி வந்து பார்ப்பார். மகர ராசி உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடமா வந்து வரும். 12ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு விரயஸ்தானம், வெளிநாடு வெளி மாநிலத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால 8ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்கிறது, 10ஆம் வீட்டை பார்வை செய்கிறது, 12ஆம் வீட்டையும் வந்து பார்வை செய்கிறதுனால வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் வந்து பார்வை செஞ்சிட்டாருன்னா இந்த வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே வந்து நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து 12ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்க்கறதுனால நீங்கள் வந்து நிம்மதியாக படுத்து உறங்கக்கூடிய இடம் வந்து 12ஆம் இடம். 12ஆம் இடம் தான் வந்து அயன சயன போகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால அயன சயன போகம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நிம்மதியாக வந்து தூங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இத்தனை நாளாக வந்து கும்பராசிக்காரங்க வந்து நிம்மதியாக தூங்கியிருக்கவே மாட்டீங்க. கடுமையான ஜென்மச்சனி அமைப்பில் வந்து ஒரு நிம்மதியான தூக்கமே வந்து உங்களுக்கு இருந்திருக்காது. இப்போ 12ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து 12ஆம் இடம் வந்து விரய செலவுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த வீட்டை வந்து குரு பகவான் சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால சுப விரய செலவுகள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குழந்தைகளுக்கு வந்து திருமணம் முடிச்சு வைக்கிறது, குழந்தைகளுக்கு ஏதாவது நகை நட்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயமான ஒரு விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து உண்டு. ஜென்மச்சனி வந்து உங்களுக்கு எப்போ விலகுது அப்படின்னா 2025 3வது மாதம் 29ஆம் தேதி தான் வந்து சனி பகவான் வந்து கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அது வரைக்கும் வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது வந்து நன்மை அளிக்கும். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், புதிய முயற்சிகள் வந்து எதுவும் வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் எடுக்காதீங்க. ஒரு வருஷம் வெயிட் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் அவங்க வேலை வாங்கி தர்றேன்னாங்க, இவங்க வேலை வாங்கி தர்றேன்னாங்க, நல்லா வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு யாருக்காவது நம்பி பணத்தை கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுலேயுமே வந்து நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பணம் வாங்கி கொடுக்குறது, நகை நட்டை வந்து கடனாக கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ராசிக்காரங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க வந்து திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வர்றது வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து இந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்குங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.